ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரியான நம்ம கருவேப்பிலை சாதம். ரொம்ப ஈஸி, பொருளே தேவையில்லாமல் டக்குன்னு நம்ம ஒரு வெரைட்டி ரைஸ் கிண்டணும் அப்படின்னா இந்த ஒரு கருவேப்பிலை சாதம் செய்யலாம். அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்னலாம் போட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க ஃபுல்லாக வீடியோக்குள்ளார போய் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வெரைட்டி ரைஸ் தான். ரொம்ப சிம்பிளானது, ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரியான ஒரு வெரைட்டி ரைஸ் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சாதம். ரொம்ப சிம்பிள், வேறு நிறைய பொருளே நம்மளுக்கு தேவையில்லை. கருவேப்பிலை பொருளை வந்து நிறைய வேஸ்ட்டாக போகுது, காய வச்சு பொடியில் போடுவோம் அப்படி இப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி கருவேப்பிலையை நம்ம சாதமாக செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக குழம்புலையோ இதுலையோ தாளித்து போட்டோம்னா அதை எடுத்து எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. கருவேப்பிலை வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா முடி வளர்கிறதுக்கு நம்ம கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணலான்னா, இது மாதிரி அரைச்சி நம்ம சாதமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு கருவேப்பிலை பொறுக்கிற வேலை இருக்காது. அப்போ நம்மளுக்கும் வேலை சிம்பிளாக போயிடும். இப்போ அதுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கு சின்னதாக ஒரே ஒரு துண்டு புளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் இதுக்கு தேவையானது. சாதம் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு உதிரியாக வச்சுருக்கேன். உதிரி உதிரியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த வெரைட்டி ரைஸ், நம்மளுக்கு இந்த புளி சாதம் லெமன் சாதம்லாம் எப்படி உதிரி உதிரியாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஆற வச்சும் நான் வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். உப்பு மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே போட்டுட்டேன். கருவேப்பிலை, கீழே பச்சை மிளகா, புளி எல்லாம் போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் நார்மலாக நம்ம துவையலுக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நம்ம அடுத்து என்ன செய்யலாம், அரைச்சி முடிச்சுட்டு என்ன செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லைட்டாக இது பண்ண போகிறோம். இப்போ இதை நம்ம நல்லா சட்டியில் போட்டு, ஏன்னா இது கருவேப்பிலை பச்சை வாசனமாக இருக்குங்கிறதுனால, இல்லை நீங்கள் வறுத்து அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பச்சை வாசம் இருக்காது. இப்போ நம்ம பச்சையாக போட்டு அரைக்கிறப்ப சிலருக்கு அந்த பச்சை வாசனை பிடிக்காது. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அடுத்தது பார்த்திங்கன்னா, தாளிச்சிட்டு இதை போட்டு நல்லா பெரட்டி எடுக்க போகிறோம். இப்போ தாளிப்புக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். பாருங்கள், அடுப்பில் சட்டி வச்சு சூடாயிருச்சு. இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றுறப்ப தான் வாசம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் எவ்வளோ ரைஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அஞ்சாரப்பட்டியெல்லாம் நம்மளுக்கு தேவையான கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் இருக்குது. நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நிலக்கல்ல நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். காஞ்ச மிளகாய் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் சூடானுச்சுன்னா ஒன்று ஒன்றா போட்டு நம்ம தாளிக்க வேண்டியதுதான். எண்ணெய் சூடாக ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு போட்டுக்கலாம்.
எல்லாமே நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ரைஸ் செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் மட்டும் போடுறேன். அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுட்டு செய்யுங்க, அப்போ தான் டக்குன்னு இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கருப்பு உளுந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன், கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அடுத்தது மெயினாக பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் போடுறப்ப வாசமும் நல்லாயிருக்கும், டைஜஷன் இதுவும் நல்லா இதாகும். அதனால் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். காஞ்ச மிளகா, நிலக்கடலை எல்லாத்தையும் போட்டாச்சு. இது நல்லா ஒரு கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். பாருங்க, சிம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா கலர் நல்லா மாறி வரும், இல்லைன்னா டக்குன்னு கருத்து போயிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். பார்த்திங்களா, உங்களுக்கு நல்லா அந்த ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு, நல்லா சிவந்து கோல்டு கலர் வந்துருச்சு. அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிருக்கேன். ஏன்னா நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை போகணுங்கிறதுக்காக. நல்லா கொஞ்சம் சுண்டி வரட்டும். நல்லா அந்த பாருங்க கொதி வர ஆரம்பிக்குது. நல்லா கொதி வந்து இந்த பச்சை வாசனை போய் சுண்டி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த லெவலில் வரணும். நல்லா அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு கட்டியாக வர்ற அளவுக்கு இருந்துச்சுன்னா சாதம் வந்து உங்களுக்கு அந்த பிசு பிசுன்னு தண்ணி விட்ட மாதிரி இருக்காது. கொஞ்சம் நல்லா ட்ரையாக இதை வதக்கிட்டு சாதத்தை போட்டு கிண்டிங்கன்னா, கொஞ்சம் தண்ணியோடையே நீங்கள் கிண்டிட்டீங்க, சாதத்தை போட்டு கிண்டிட்டீங்க அப்படின்னா மதியானம் சாப்பிட்றப்பெல்லாம் கொஞ்சம் சாதம் நீத்து போன மாதிரி தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நல்லா ட்ரையாக இருக்கிற தண்ணி எல்லாம் சுண்டுற அளவுக்கு உங்களை வத்தணும்னு சொல்கிறது. பாருங்கள், நல்லா சுண்டி வருது. பாருங்கள், நல்லா தண்ணி சுத்தமாக ட்ரை ஆயிருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுருக்க சாதத்தை இதில் போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இதாகும். பத்தலை அப்படின்னா உங்களுக்கு இதில் பிசையறதுக்கு சாதத்தில் ஒட்டலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இந்த சாதம் உதிரி உதிரியாக இருக்கிறத இதில் போட்டு கிளறிடலாம். பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருச்சு. நம்ம கருவேப்பிலையிலேயே உப்பு போட்டு அரைச்சதுனால இதில் உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு கருவேப்பிலையில் நம்ம போட்டு அரைக்கிறதே கரெக்டானதாக இருக்கும். பத்தலைனா போட்டுக்கலாம். பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான ஒரு கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.